புதுச்சேரியில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னங்கள் பொருத்த தேர்தல் துறையிலிருந்து வாக்கு எண்ணும் மையங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு வரப்பட்டு சின்னம் பொருத்தும் பணி தொடங்கியது. புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இத்தேர்தலில் இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். வாக்குப்பதிவுக்காக புதுச்சேரி பிராந்தியத்தில் எழுநூற்று முப்பத்தி ஒன்பது, காரைக்கால் பிராந்தியத்தில் முன்னூற்றி அறுபது, மாகேவில் முப்பத்தி ஒன்று, ஏனமில் முப்பத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் என மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபது வாக்குச்சாவடிகள் உள்ளன. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவுக்கான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் நேற்று மாகே மற்றும் ஏனாம் பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பி வைப்பதற்காக புதுச்சேரி தேர்தல் துறையிலிருந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களான அரசு மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு அரசு தொழில்நுட்ப கல்லூரி ஆகியவற்றிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு சின்னம் பொருத்தும் பணிகள் தொடங்கி நடந்து முடிந்து வருகின்றது. பிறகு தொகுதி வாரியாக வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்படும். மேலும் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் உள்ள அறைகளில் வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்களை தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் நேரில் வந்து பார்வையிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு மேற்கொண்டார்.